ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். தயவுடன் நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். ஆற்றாமாட்டாமை என்ற தலைப்பில் நம் பெருமான் செப்பார் கலைகள் மொழிந்த பொருள் திறங்கள் அனைத்தும் தெரிந்து தெளிந்து இப்பாரிடனின் புகழ் பாடுகின்ற பெரியரின் மொழி பாட்டு ஒப்பாச்சிரியேன் புன்மொழி பாட்டெல்லாம் உவந்த உடையானே அப்பா அரசே இனி சிறிது மாற்றமாட்டான் கண்டாயே என இப்பாடலை பதிவு செய்கிறார். இந்த முன்னுலகத்தில் செப்பார் கற்றவர்கள் கலைகள் கல்வியால் மொழிந்த பொருள் கூறப்பட்ட உண்மை பொருள் திறங்கள் தன்மை அனைத்தும் தெரிந்தும் தெளிந்தும் என்கின்றார். கற்ற பெரியவர் யார்? விடர் நடர் தூத்தர் இச்செயலை நீக்கி மண்ணுயிர் ஓம்பி வாழ்வார் கற்றவர். அப்படிப்பட்டவர் உணர்ந்த மெய்ப்பொருள் பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அரிது என்றார். இது தவத்தால் மந்திர உச்சாடனம் செய்து உருவாக்கி கருவாக்கி ஆறு ஆதாரம் கடந்து நிராதாரம் வரை சென்று அவரவர் கண்ட அக அனுபவம் தான் வேத ஆகமம் புராணம் இதிகாசம் முதலியன யாவும் கற்பனை சித்தி ஆற்றல்கள் என்கின்றார். இவ்வாறால் யாவும் இவ்வாற்றல் யாவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தரத்தில் கோடி கோடி பங்கு தரம் தாழ்ந்த நிலையில் உள்ளது என திருவடி நிலையில் பதிவு செய்கின்றார் குருநாதர். மேலும் அருள் விளக்க மாலையில் இயல் வேத ஆகம புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திரஜாலம் கடையாய் உரைப்பர். மயல் ஒரு நூல் மாத்திரம் ஜான் நூல் மாத்திரம்தான் சாலமென அறிந்தாய் மகனே, நூல் அனைத்தும் சாலமென அறிக, செயலனைத்தையும் அருளொளியால் காண்க என எனக்கே திருவுள்ளம் பற்றிய ஞான தேசிகாமணியே என்கின்றார். இதனை பெருமான் இன்னும் நாம் விளங்க அனுபவம் அன்பு மாலை பதினாறாம் பாடலில் சுற்றது மாசூதது என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார். பன்றும் அன்றும் இன்றும் காணார் என உறுதிபட கூறுகிறார். காரணம், இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவன் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே இவருக்கு எல்லாவற்றையும் உணர்த்திவிட்டார். அதனால் தான் தெளிவாக நம்மை அழைத்து போகிறார். முதல்ல நூறு பர்சன்ட் நம்பணும், செயல்படணும். அப்பதான் படிநிலை பலவாக உள்ளது. அது நாம் உள்ளத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் நாம் தினசரி செயல்பட்டு நமக்கு இறை அனுபவமாகணும். அப்பதான் எல்லாம் செயல்கூடும். இப்பாரிடை நின் புகழ் பாடுகின்ற மொழிப்பாட்டு ஒப்பாச்செரியேன் புன்மொழி பாட்டலாம் உவந்த உடையானே. எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சுதிரைவர் எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் அல்லாதவர் ஆகிய தனித்தலைமை பெரும்பதியாகிய உள்ளார். அவர் இவரை என்னை நீ பாடுக, என்னோடு கலந்து ஆடுக என்று எனக்கே பணியிட்டாய் என்கின்றார். இவர் என்புடையாய் மறைமுடிக்கும் எட்டான் என் புகழை யாதறிவேன், பாடுக என்று எனக்கே ஏவலிட்டாய். பண்புடைய மெய்யடின்பர் பாடிய பேரன்பில் பழுத்த பழம் பாட்டில் ஒரு பாட்டும் அறியேன் என்றவர் எவ்வாயர் எவ்வாறு ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல்கள் மேல் பாமாலையாக பாடினார். ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் மனதின் செயல்பாட்டை அன்னவிரயம் செய்து அருளாக மாற்றினார். உரையும் கடம் கடந்து அருளொழிவு பெற்று பாடியதால் பாடுகின்றோர் உள்ளத்தே கூடுகின்ற குருவே என்கின்றார். என இவர் பாடிய பாடலையிட்டு அரங்கேற்றம் செய்து உன் பாட்டில் ஒரு குற்றமும் இல்லை, ஆய்வு செய்தேன், நீயே என் பிள்ளை என இவரை அவர் ஏற்றுக்கொண்டார் என பாமாலை ஏற்றல் தலைப்பில் பதிவு செய்கிறார் ஐயா. அப்பா பரமகாச சொற்பர அனாதியான பேரொளி பெருஞ்சோதி அவர்தான் எல்லா ஆன்மாக்களுக்கும் அரசர். இனி சிறிதும் உலக உயிர்கள் துன்பம் பொறுக்க மாட்டேன் என பாடுபட்டு பலனடைந்து நாம் மேற துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையுது என தெளிவாக நம்மை கூறி அழைத்து செல்கின்றார். நாம் அவர் கூறியபடி செயல்பட்டு பலனடைந்தால் எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.